ஆர்வக்கோளாறு இல்லை, ஆளே கோளாறு தான். நாரோட சேர்ந்து நாரி போகிற பிக் பாஸ் Muthu. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது நாட்களை கடந்து இப்போ தான் சூடு பிடிச்சிருக்குது. இத்தனை வாரங்களை காட்டிலும் இந்த வாரம் தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது. அதுலேயும் தீபக்கினுடைய கேப்டன்சி பார்த்தீங்கன்னா பாராட்டுகளை குவிச்சிட்டு வருது. அதே போல் இந்த வாரம் பொம்மை டாஸ்க்கு நடந்துட்டு வருது. அதில் சில ரணகரமான சம்பவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நடந்து இப்போ பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அதே சமயம் ஒரு பக்கம் தர்ஷிகா விஷால் பார்த்தீங்க அப்படின்னா செயற்கைத்தனமாக காதலில் வந்து ஈடுபடுறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையாகவே மாறி இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் சாச்சனாவுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா வெறுப்புகளை சம்பாதிச்சுட்டு வருது. போன வாரம் இவங்க அடித்த லூட்டியை பார்த்து விஜய் சேதுபதியே சாச்சனாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாரு. உடனே அழுது சீன் போட்ட லிட்டில் பிரின்சஸ் பார்த்தீங்கன்னா இன்னமும் அதிகப்படியான வெறுப்பை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சம்பாதிச்சிட்டாங்க. அதுலேயும் கடுமையான போட்டியாளராக பார்க்கப்படுற முத்துவோட விளையாட்டுக்கு இவங்க தடையாக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கருத்துமே எழுந்திருக்குது. ஏன் அப்படின்னா போன வாரம் இவங்க கத்தி கதறி அழுதப்போ அம்மா கிட்ட போகணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவை தான் கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டாங்க. அதே போல சதா நேரமும் முத்துவோட இருக்கிற சாச்சனாவை பார்த்தா ஆர்வ கோளாறு போல தெரியல, ஆளே கோளாறு தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும், ஆனா இங்க நாரோடு சேர்ந்த முத்துவும் நாரி போயிடுவாரு போல இருக்குது. அந்த அளவுக்கு சாட்சனா பார்த்தீங்கன்னா வேதாளம் போல முத்து மேலே ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாரம் இவங்க வெளியேறினாதான் முத்து பழைய ஃபார்முக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால பிக் பாஸ் எப்படியாச்சும் இந்த லிட்டில் பிரின்சஸை வீட்டை விட்டு திரத்திடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் பார்க்குற பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அட்வைஸ் வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், சாட்சினாவோட அட்ரோசிட்டி இந்த பிக் பாஸ் வீட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், அவங்க மற்ற யாருடைய கேமையாச்சும் ஸ்பாயில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க. அப்படியே விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனாவுக்கு இந்த கேமில் பயாஸ்டாக செயல்படுறாரா அப்படிங்கிறதையும் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க.